வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 4-5 முறை கழுவிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 முறை 5 முறை நல்லா உரசி உரசி நல்லா கழுவி இப்போ இந்த பச்சரிசியை நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 3 மணி நேரமாக நல்லா அரிசி ஊறி இருக்குது. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு அளவுக்கு தேங்காவும் ஒரு 2 ஏலக்காவும் போட்டு இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த அளவுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்தை நம்ம ஜஸ்ட்டு கரைச்சிக்க போகிறோம். இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இதுதான் நம்ம ஊற்றி அரிசியில் அரைக்க போகிறோம். இது நல்லா கரையட்டும், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம பாகு பதெல்லாம் வேண்டியதில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அந்த வெள்ளைப்பாகை இந்த அரிசி அரைச்சதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்க போகிறோம். போதும், கொஞ்சம் ஊற்றி பார்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி நம்ம இப்போ வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கனிஞ்ச வாழைப்பழம் 2 எடுத்துருக்குறோம், இதையும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துருக்குறோம். இது திட்டமாக இருக்கும், இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக மாவு அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வழு வழுன்னு வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். போடுப்பா உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு வறுத்து சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இதில் மாவில் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மாவை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் புளிக்க விடலாம். பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஒரு 20 நிமிஷமாக புளிக்க வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம குழிப்பணியார வாணல்லையும் ஊற்றிக்கலாம், எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். குழிப்பணியார வாணலில் நான் இதுலேயும் கொஞ்சம் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு கொஞ்சம் போட்டுட்டு அதில் கொஞ்சம் போடலான்னு. இப்போ இது நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ இதில் ஒரு கரண்டியில் மாவு எடுத்து மொண்டு கொஞ்சமாக இதுமாரி ஊற்றலாம். இப்போ கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவு சின்ன கரண்டியால் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா செவந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது பக்கம் திருப்பியாச்சு. இப்போ நம்ம இதை மெல்லமாக எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
அடுத்தது இதே மாதிரி கொஞ்சமாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம தேவைப்படுற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ குழிப்பணியாரத்துலேயும் நம்ம ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி காஞ்சிடுச்சு. காஞ்ச பிறகு ஒரு முக்கால் அளவுக்கு ஊற்றுனாக்கா நல்லா பொங்கி வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம், குழிப்பணியாரம் வானல்லையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு பக்கம் திருப்பி விட்டுக்கிட்டு இதே மாதிரி ஒரு ஒரு ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் எல்லா மாவையும் நம்ம இதுலேயும் போட்டுக்கலாம், இதுலேயும் நம்ம எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம் போல் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் எடுக்கட்டுமா?
இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு குழி பணியாரமும் ரெடி ஆகிடுது, அப்பமும் ரெடி ஆகிடுது. ஒரே மாவுல ரெண்டுமே போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரே மாவுலேயே நம்ம அப்பமும் ரெடி ஆகிடுச்சு, குழி பணியாரமும் போட்டுக்காச்சு. நம்மளுக்கு இதில் எது வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக அப்பம் எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நீங்களும் கார்த்திகை தீப ஸ்பெஷல் செய்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.